ஆறு பல்லில் ஒரு அற்புதமான செம்புத்து சட்டை கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாட்டு கறவை என்ன சொல்கிறாங்க, என்ன விலையில் இருக்குது, எங்கே விற்பனைக்காக இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. மாடு கன்று இனி இன்றோடு பதினைந்து நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாருங்க. அழகான ஒரு காலக்கன்றோடு விற்பனைக்காக இருக்குது. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் வரையிலும் கறவை இருக்குது அப்படின்றாங்க. அடைச்ச மடி அமைப்பு கொண்ட மாடு, கறவைக்கும் மடிக்கும் சம்பந்தமே இருக்காரு. இந்த வார்த்தையை மாட்டுக்கார் மென்ஷன் பண்ணாருங்க. ஸோ நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இலை மாடு தான், ஆனால் லைட்டாக உடச்சல் இருக்கக்கூடிய மாடுங்க. கறவைக்கு ரொம்பவும் அற்புதமாக இருக்கும். மாடு பார்க்க நல்ல நீல நெட்டில் நல்ல உயரத்தில் இருக்கக்கூடிய மாடாக இருக்குது. லைட்டாக உடச்சல் இருந்தாலுமே பாலுக்கு ஏற்ற மாடாகவே தெரிவிக்கிறாருங்க. காம்பு இடைவெளி எல்லாம் நல்லா இருக்குது. நாலு காம்புமே நல்ல பூ காம்புகள் தான். சும்மா கையை வச்சாலே பால் வருன்ற அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. இல்லை நண்பா, நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து கூட மாட்டை ஓட்டிங்க அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாடும் கன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்குது. மாடு ஒரு அடி கூட காலம் நகர்த்தாது கறவைக்கு. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனமும் நல்லா எடுத்துக்குது. நல்ல கிளைமேட்டும் தாங்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் அடுத்த தாராபுரத்தில் நாச்சிமுத்து அப்படின்ற நண்பர்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குங்க. அட்வான்ஸ் அமௌண்ட்டு போட்டு விட்டாலே மாட்டை டெலிவரி பண்ணிவிட்டு மீதி பேமெண்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னா ரூபாய் நாற்பத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கோங்க. நன்றி.